கோரிக்கைகளை நிறைவேற்ற மறுத்தால் நாங்கள் வலுவான போராட்டத்திற்கு ஆயத்தமாகக்கூடிய வகையில் டிசம்பர் 12, 13 தேதிகளில்
அரசு கொடுக்கணும், வேலையும் தான் கொடுக்கணும். கருணை அடிப்படையில் பணி வழங்க நீக்கிறாங்க, அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க முதல்வரே.
தாராபுரத்துல ஒரு வித்தியாசமான போராட்டத்தை பத்தி தான் இந்த செய்தியில நம்ம பார்க்க போறோம். போராட்டம் நடத்தினது யாருன்னு தெரியுமா? நம்ம ரோடு வேலை பார்க்கறாங்களே, நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் அவங்க தான். எதுக்கு இப்படி ஒரு போராட்டம்னா, அவங்களுக்கு 41 மாச வேலை நீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னபடி பணிக்காலமா மாத்தணும்னு சொல்லி ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அரசாங்கம் அதுக்கு எதிரா அப்பீல் பண்ணிருக்கான். அந்த அப்பீல வாபஸ் வாங்குங்க, எங்களுக்கு நியாயம் கொடுங்கன்னு சொல்லி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினையும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலுவையும் கண்டிச்சு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்காங்க. ஆனா எப்படி போராட்டம் பண்ணாங்க தெரியுமா? சும்மா இல்ல, கண்ணுல கருப்பு துணியை கட்டிக்கிட்டு, கையில நீதி தராசை ஏந்திக்கிட்டு, அப்புறம் கும்மி அடிச்சு ஒப்பாரி வச்சு இப்படி நூதனமா போராட்டம் செஞ்சிருக்காங்க. போன தேர்தல்ல எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க, ஆனா எதையும் நிறைவேத்தல. 2026 தேர்தலுக்குள்ள எங்க கோரிக்கையை நிறைவேத்துங்க, இல்லனா தேர்தல்ல தெரியும் அப்படின்னு ரொம்ப ஆவேசமா சொல்லியிருக்காங்க. தாராபுரம், உடுமலைப்பேட்டை, மூலனூர்னு பல பகுதியிலிருந்து 100க்கு மேற்பட்ட பணியாளர்கள் வந்து கலந்துகிட்டாங்க. அவங்களோட வாழ்வாதார போராட்டமா இது இருக்கு.
பொறுத்துக்கிட்டு இருந்தது, பொறுத்துக்கிட்டு இருந்தது. நீங்க தலைமை தாங்குற
ஏதோ சந்தோஷத்திற்காக அடிக்கக்கூடிய போராட்டமாக இல்லை. எங்களுடைய வேதனை தீர வழி சொல்லுங்கள். எங்கள் வாழ்க்கையை இருளில் தள்ளி இருக்கக்கூடிய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களே, வெளிச்சம் பாய்ச்சக்கூடிய வகையில் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய சாலை பணியாளர்களின் 41 மாத பணிநீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி ஆணை வழங்குங்கள் என்கிற அந்த கோரிக்கையை மையப்படுத்தி இந்த கும்மியடி முழக்க போராட்டத்தை நடத்துகின்றோம். இறந்து போன சாலை பணியாளருடைய வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் நியமனம் கேட்டு சற்றேறக்குறைய 20 ஆண்டுகளாக காத்து கிடக்கிற வாரிசுகள் அவர்களுக்கு வேலை கொடுப்பதற்கு மாறாக 25% பணி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய நடைமுறையை 5% வெட்டி சுருக்கிவிட்டு இந்த தமிழக அரசு உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் நெருக்கடியை கொடுத்த பின்பு 3 வருடங்களுக்குள் இறந்து போன அரசுடைய வாரிசுகளுக்கு பணி வழங்கப்படும் என்ற விதி தளர்வை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் 25% என்பதை 5% வெட்டி சுருக்கி அந்த அரசாணையை மாற்றி 25% உயர்த்துவதற்கு எந்த ஆணையும் வழங்கவில்லை. எனவே சாலை பணியாளர்களின் இறந்தோரின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் நியமனம் வழங்க வேண்டும். நெடுஞ்சாலைகளை தனியாருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தனியார்மய அரசாக தமிழக அரசு மாறிக்கொண்டிருக்கிறது. வன்மையான கண்டனங்களை தமிழ்நாடு துறை சாலை பணியாளர் சங்கம் தெரிவித்துக் கொள்கின்றோம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஏ.வ. வேலு அவர்கள் சட்டமன்றத்தில் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த திருத்தங்களின் அடிப்படையில் இன்றைக்கு 12,349 கிலோமீட்டர் மாநில நெடுஞ்சாலைகளை தனியார் கையில் வெட்டி சுருக்கி கொடுப்பதற்கு, ஒரு தனியாருக்கு லாபம் கொடுக்க அள்ளி வழங்குவதற்கு சென்னை கிண்டியில் அமைந்துள்ள நெடுஞ்சாலை ஆராய்ச்சி நிலைய வளாகத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழா கட்டிடம் என்ற பெயரில் தனியார் முதலாளிகளுக்கு லாபம் கொடுப்பதற்கு கொடுக்கக்கூடிய தனியார் நலனுக்காக, பெருமுதலாளிகள் கார்பரேட் நலனுக்காக நெடுஞ்சாலைத்துறையை கூறு போட்டு கொடுக்கிற மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்திருப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. உடனடியாக மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை ரத்து செய்ய வேண்டும். நெடுஞ்சாலைகள் அனைத்தையும் அரசே பராமரிக்க வேண்டும். சாலை பணியாளர்களாக கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை எல்லாம் மையப்படுத்தி தான் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். தமிழக முதலமைச்சர் சமூக நீதி அரசு என்பவர் நீதியை புறக்கணிக்க கூடாது, நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும். கோரிக்கைகளை நிறைவேற்ற மறுத்தால் நாங்கள் வலுவான போராட்டத்திற்கு ஆயத்தமாகக்கூடிய வகையில் டிசம்பர் 12, 13 தேதிகளில் குடும்பத்தோடு கூடிய மாநாடு எடப்பாடி கோட்டம் ஓமலூரில் நடத்த இருக்கின்றோம். அந்த மாநாடு என்பது வலுவான போராட்டங்களை முன்னெடுக்கிற இயக்கங்களை அறிவிக்கும். அது ஒருவேளை இந்த அரசை மாற்றியமைக்கிற இயக்கங்களாக கூட இருக்கலாம் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அரசு வர வேண்டும் என்று கருதினால் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக முதல்வர் முன்வர வேண்டும் என்பதை கேட்டு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அம்சராஜ்.